நம்ம கடையில் ஒரிஜினல் நாட்டுக்கோழி மட்டும்தான், பியூர் நாட்டுக்கோழி மட்டும்தான் நாங்கள் எப்பவுமே செய்வோம்.
மேலே அந்த ரசத்தை எடுத்து கொடுக்குறாங்க. ஐயய்யா, அந்த சட்டியோட எடுத்து இப்படி.
தலை நம்ம மேய்ச்சேரினா வெள்ளாட்டுக்கறி, வெள்ளாட்டுக்கறி தான் நம்ம மேய்ச்சல் ஸ்பெஷலு. சங்ககிரினா இந்த மண்சட்டி சமையல், நாட்டுக்கோழி குழம்பு.
Welcome to உங்கள் மயன் விளாக்ஸ் மக்களே. இன்னைக்கு நம்ம வந்து ஒரு சூப்பரான தரமான வந்து மண்சட்டி சமையல் வந்து சாப்பாடு சாப்பிட போகிறோம். நாம் ட்ரிப்புக்கு பிளான் பண்ணோம் அப்படின்னா அது வந்து நம்ம வயசான வரைக்கும் நடக்காது. யாராவது ஒருத்தங்க ட்ரிப்புக்கு பிளான் பண்ணாங்கன்னா அதில் போய் நம்ம ஜாயின் பண்ணிட்டோம் அப்படின்னா உடனடியாக நடந்துடும். அப்படி ஜாயின் பண்ண ட்ரிப்பு தான் இந்த ட்ரிப்பு. வாங்க, எப்படி சூப்பராக மண் சட்டி சமையலில் அருமையாக வந்து நாட்டுக்கோழி விருந்து சாப்பிட போகிறோம். கண்டினியூவாக ஃபாலோ பண்ணுங்க. காய்ஸ், இதுதான் மக்களே நான் சொன்ன அந்த ராயல் தாபா. சும்மா பட்டாசா இருக்கு. கரெக்டாக வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம சேலத்துலேருந்து சங்ககிரி போகிற வழியில் வந்து பார்த்தீங்கன்னா டோல்கேட் இருக்கு. டோல்கேட்டுக்கு டீயே வந்து பார்த்தீங்கன்னா டோல்கேட்டுக்கு முன்னாடியே வந்து பார்த்தீங்க அப்படின்னா அந்த ராயல் ஃபுட்ஸ்ன்னு சொல்லிட்டு மண் சட்டி சமையல் இருக்கு. உள்ளே வாங்க, எப்படி சமையல் செய்கிறாங்க அப்படின்றத பார்க்கலாம். சூப்பராக இருக்கு மக்களே, வேற லெவலில் இருக்கு. வாங்க பார்ப்போம் எப்படி இருக்குன்ட்டு.
ஓகேவா?
ஓகே.
அப்படியே மலைச்சாரல் மாதிரி தெரியுதா?
அட.
வணக்கம். நாங்கள் வந்து salem to Sankagiri போகிற வழியில் வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா நம்ம கடை பேர் Royal Food, Vaikundam tollgate பக்கத்தில் இருக்குது. நம்ம கடையில் ஒரிஜினல் நாட்டுக்கோழி மட்டும்தான், பியூர் நாட்டுக்கோழி மட்டும்தான் நாங்கள் எப்பவுமே செய்வோம். அதில் சூப்பு, குழம்பு, சட்டிக்கறி ஃப்ரை பண்ணி கொடுத்துருவோம். நார்மல் இருக்குது, பள்ளி பள்ளி இருக்குது, சிந்தாமணி இருக்குது. நம்ம கடையில் ரெகுலராக எப்பவுமே சாப்பிட வருவாங்க. அந்த கடையில் நான் ஒர்க் பண்ணுறேன். என் பேர் பிரகாஷ், எங்கள் ஓனர் பேர் சத்தி அண்ணன். இதில் பார்த்துக்கிட்டிங்கன்னா நார்மல் சட்டிக்கறி பார்த்துக்கிட்டிங்கன்னா இது பார்த்துக்கிட்டிங்கன்னா நார்மல் சட்டிக்கறி. ஓகேங்களா? நீங்கள் எப்போனாலும் வந்து கான்டாக்ட் பண்ணலாம். நம்ம கடை பார்த்துக்கிட்டிங்கன்னா salem to Sankagiri போகிற வழியில் இருக்குது. கடை பேர் ராயல் ஃபுட்டு, டோல்கேட் பக்கத்துலேயே நம்ம கடை இருக்குங்க. Okay, thank you.
நம்ம கடையில் பார்த்துக்கிட்டிங்கன்னா நாட்டுக்கோழி சில்லி சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் எப்பவுமே ஃபேமஸுங்க. இதுக்கு பார்த்துக்கிட்டிங்கன்னா இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, சில்லி பவுட்ரு, ஒரு ஐம்பது எம்எல் வாட்ரு போட்டு நல்லா கலக்கணுங்க. கலக்கி டென் டு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் அதை ஊற வைக்கணும். ஊற வச்சு போட்டு பார்த்தோம்னா சில்லி சாஃப்டாக வருங்க.
கைஸ், நம்ம வந்து இந்த பள்ளிப்பாளைய சிக்கனை வந்து நம்ம நிறைய இடத்துல சாப்பிட்ருக்கோம், உப்பு கறி சாப்பிட்ருக்கோம். ஆனால் இந்த ராயல் தாபாவில் வந்து சாப்பிட்டு பாருங்க, செம்ம டேஸ்ட் மக்களே. உண்மையாலுமே நாட்டுக்கறி வந்து பார்த்தீங்க அப்படின்னா பாருங்களா, சும்மா கலர்ஃபுல்லாக. இந்த அளவுக்கு நான் உப்பு கறி சாப்பிட்டதில்லை மக்களே, செம்ம டேஸ்ட்டு. நாட்டுக்கோழியில் இந்த அளவுக்கு செஞ்சால் சாப்பிட்டோமா? பிராய்லரில் நாம் சாப்பிட்ருக்கோம், பிராய்லர் கறியில் வந்து உப்பு கறி போட்டு சாப்பிட்ருக்கோம். ஆனால் நாட்டுக்கோழியில் இந்த அளவுக்கு சூப்பராக சாப்பிட முடியாது. கண்டினியூவாக வாட்ச் பண்ணுங்கள். அடுத்து சாப்பாடு ரசம் வருது. நான் இன்னொரு ரசத்தை பற்றி சொல்லலை மறந்துட்டேன், அந்த ரசத்தை காட்டுறேன். செம்ம அல்டிமேட்டாக இருக்க போகுது. Thanks மக்கள். கைஸ், அதாவது ஒரு நாட்டுக்கோழியை வந்து ஃபுல்லாக வந்து பார்த்தீங்கன்னா வெட்டி அதை சமைக்கிறாங்க. ச உப்பு கறி சமைக்கிறாங்க. உப்பு கறி சமைக்கும் போது அதில் வர குழம்பு எடுத்து நமக்கு தனியாக அந்த மாதிரி ஒரு சூப்பரான குழம்பு வந்து ரெடி பண்ணி கொடுத்துறாங்க. ப்ளஸ்ஸு ஆல்ரெடி நான் உங்களுக்கு காமிச்சேன் உப்பு கறி, தரமான உப்பு கறி மக்களே, சூப்பரான உப்பு கறி. அந்த உப்பு கறி வந்து வெந்தது போக மேலே அந்த ரசத்தை எடுத்து கொடுக்குறாங்க. ஐயய்யா, அந்த சட்டியோட எடுத்து இப்படி ம் சூப்பர் தரம். எனக்கு தெரிஞ்சு ஹண்ட்ரடுக்கு ஹண்ட்ரட் கொடுக்கலாம். சூப்பரான தரமான வந்து ஒரு உப்பு கறி ப்ளஸ் குழம்பு ஒரு ரசம். எனக்கு தெரிஞ்சு ரசத்துக்கு ஹண்ட்ரட் ஹண்ட்ரடுங்க. சூப்பராக இருக்குது. இந்த சாப்பாட்டில் அந்த குழம்பு வச்சு சாப்பிடும் போது மெய் மறந்து போயிட்டேன். சூப்பராக இருக்குது.
தலை நம்ம மேய்ச்சேர்னா வெள்ளாட்டுக்கறி, வெள்ளாட்டுக்கறி தான் நம்ம மேய்ச்சல் பேசல. சங்ககிரினா இந்த மண்சட்டி சமையல், நாட்டுக்கோழி குழம்பு. இதாங்க செம்மையாக இருக்குங்க, வேறு லெவல்.
ஆனால் எத்தனை வருஷமா வந்து சாப்பிட்டுட்டு இருக்கீங்க?
நான் ஒரு ஃபைவ் இயர்ஸாக வந்துட்டுருக்கேன். ம்
நீங்கள் நல்லா நீட்டாக செஞ்சு தராங்களா?
நீட்டாக செஞ்சு தராங்க.
ஓகே,
ஆனால் ஒன் ஹவருக்கு முன்னாடி நம்ம ஆர்டர் பண்ணிடணும் மேய்ச்சர்லேருந்து. ம் ஓகே.
சரிங்க, ரொம்ப நன்றி.
ம் ஆ ஓகே.
உண்மையாலுமே சூப்பராக இருந்தது ப்ரோ. ரொம்ப நன்றி bro.
Thank you bro.
Bro உங்கள் பேர்?
Prashanth bro.
Prasad. சூப்பராக பண்ணி கொடுத்துருந்தாங்க, ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. நான் ஒவ்வொருத்தராக காட்டுறேன் பாருங்க.
Thank you bro. ஆ
இவர் நம்ம நண்பர், அவர் ஆமாம் இவர் நண்பர் நண்பர் பிரசாந்த், அவர் ஒரு நண்பர். அண்ணன் அண்ணன் ஒரு நண்பர். அண்ணா இங்கே வாங்கண்ணே. அண்ணா உங்கள் பேர் என்ன?
கோவிந்தங்க.
கோவிந்தன். அண்ணா சூப்பராக இருந்துச்சு, உண்மையிலுமே சூப்பராக இருந்துச்சு ப்ரோ. தா ரொம்ப நன்றி, சூப்பராக இருந்தது. உங்கள் பேர் ப்ரோ?
சங்கர் பொன்னர்.
சங்கர், பொன்னர் சங்கர். பொன்னர் சங்கர் பேர் டிஃப்ரெண்டாக இருக்குதா ப்ரோ? சூப்பர் சூப்பர் ப்ரோ, சத்தியமாக உண்மையாக நல்லா இருந்துச்சு ப்ரோ. Thank you bro, super. மக்களே கைஸ், சத்தியமாக சொல்கிறேன், நான் வந்து சும்மா வீடியோ காண்டிலாம் சொல்ல கிடையாது, சீரியஸாகவே சூப்பராக இருந்துச்சு. அண்ணன் தான் எனக்கு தெரிஞ்சு கேசியர் நினைக்கிறேன். அண்ணா ரொம்ப நன்றிண்ணா, சூப்பராக இருந்துச்சு. அண்ணா உங்கள் பேர்?
சக்தி.
சக்திவேல். அண்ணா உண்மையாக நல்லா இருந்துச்சு, சூப்பராக நல்லா பண்ணுறீங்க, கண்டிப்பாக நல்லா பண்ணுங்க சரிங்களா? சூப்பர்ண்ணா சூப்பர். அவர் சமைச்சு கொடுத்த முன்ன கிளம்பிட்டார். அவர் பேர் என்ன? பிரகாஷா? பிரகாஷ். பிரகாஷ் ப்ரோ வந்து கிளம்பிட்டாப்புல. ஆனால் சூப்பராக பண்ணியிருந்தாங்க, சூப்பராக இருந்துச்சு ப்ரோ. அடுத்து வந்து குல்ஃபி மூணாண்ணே. ஓகே ரைஸ் லைட்டாக வந்து நான்வெஜ்ஜில் சாப்பிட்டு ஒரு குல்ஃபி அடித்தோம் அப்படின்னா அருமையாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஆனால் மூணு எடுத்துட்டேன். Okay guys super. அடுத்தது வந்து ஒரு நான்வெஜ் விருந்து சாப்பிட்டு ஒரு லைட்டாக ஒரு குல்ஃபி ஒன்று அடித்தோம் அப்படின்னா சூப்பராக இருக்கும். Thank you ஆனால் உங்கள் மாயன், உங்கள் மாயன், உங்கள் மாயன் சொல்லிச்சாங்க. கைஸ் ஒரு கோழியை வச்சு அவங்களால என்னென்ன பண்ண முடியுமோ எல்லாமே பண்ணிட்டாங்க. உப்பு கறியும் செஞ்சுட்டாங்க, நாட்டுக்கோழி குழம்பும் செஞ்சுட்டாங்க, நாட்டுக்கோழி ரசமும் செஞ்சுட்டாங்க. வேற என்ன? சூப்பர் சூப்பர் மக்களே. கடைசியாக ஃபைனலாக வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நான்வெஜ் சாப்பிட்டோம் இல்லையா, அதனால் ஒரு லைட்டாக ஒரு குல்ஃபி. உண்மையிலுமே சூப்பராக இருக்குது.
நான் வீடியோ கண்டி ப்ராமிஸாக சொல்ல கிடையாது. ஏன்னு கேட்டிங்கன்னா உப்பு கறி நாங்களும் வீட்டில் ட்ரை பண்ணியிருக்கோம். உப்பு கறி அவங்க சவுத் சைடில் வந்து கோயம்புத்தூர் அந்த சைடில் வந்து உப்பு கறி அவங்க செய்வாங்க, அதையும் ட்ரை பண்ணி சாப்பிட்ருக்கேன். ஆனால் உண்மையாலுமே இந்த சேலம் டு இந்த சங்ககிரி ரோட்டில் வந்து பார்த்தீங்கன்னா டோல்கேட்டுக்கிட்டே வந்து பார்த்தீங்கன்னா அங்கே பாருங்கள், அந்த சைடு அங்கே பாருங்கள் டோல்கேட் இருக்கா. இந்த சைடு வந்து பார்த்தீங்கன்னா சேலம் ரோடு, ஓகேங்களா. சேலத்துலேருந்து இப்படி வரும்போது டோல்கேட்டு, டோல்கேட்டுக்கு முன்னாடியே ஒரு நூறு மீட்டர்லேயே வந்து பார்த்தீங்கன்னா இந்த ராயல் ஃபுட்ஸு, ஓகேங்களா. இங்கே இருக்கிற பசங்க இருக்காங்க பார்த்தீங்களா, தங்கமான பசங்கங்க. ஒவ்வொரு பசங்களும் தங்கமான பசங்க, யாருமே முகம் சுளிச்சுக்கிறது கிடையாது. ப்ரோ எனக்கு கொஞ்சம் ரசம் வேணும் ப்ரோ அப்படின்னா, ஆ ஓகே ரசமா கொண்டு வந்து தரேங்க அப்படின்றாங்க. ப்ரோ எனக்கு கொஞ்சம் குழம்பு வேணும் ப்ரோ அப்படின்னா ஓகே கொண்டு வந்து தரேன் அப்படின்றாங்க. ஸோ வந்து நானாக முன்னாடியே நீங்கள் வந்து ஆர்டர் கொடுத்துடணும். நான் உங்களுக்கு கான்டாக்ட் நம்பர் போடுறேன், கான்டாக்ட் நம்பர் போட்டு வரேன். நீங்கள் முன்னாடியே வந்து ஆர்டர் கொடுத்துருங்க. நீங்கள் கண்டிப்பாக அடுத்த டைம் வந்து ஃபேமிலியோட சாப்பிடலாம். ஃபேமிலியோட ஃபேமிலி தாபா தான் இது, ஃபேமிலியோட சாப்பிடலாம். ஃப்ரெண்ட்ஸோட வந்தீங்க அப்படின்னா இன்னும் கொஞ்சம் சூப்பராக இருக்கும். Thank you.